வணக்கம் மக்களே. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொத்தவரங்காய் வந்து செஞ்சு ரொம்ப வருஷமாகி போச்சு. எனக்கு அது வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிக்கும் அப்படின்ட்டு, அது இல்லாமல் ஒரு தடவை நான் சாப்பிட்டு வந்து டிசென்ட்ரி ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் செய்கிறதே விட்டுட்டோம். நாங்கள் கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து கொத்தவரங்காவை வாங்கியிருக்கேன். இந்த மலை சைடு தான் நாங்கள் போய் அதிகமாக வாங்குவோம். ஏன்னா அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருப்பாங்க, டேரெக்டாக காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து விற்பாங்க. அவங்ககிட்ட வந்து சொன்னதுக்கு வேண்டாம் கொத்தவரங்காய் எங்களுக்கு சேராது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்துட்டு இல்லை உங்களுக்கு அதை ஏதாவது சேராது மருந்து கீது அடிச்சிருப்பாங்க, இது வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கோம், நாங்கள் எந்த மருந்துமே அடிக்கிறதில்ல அப்படின்னாங்க. சரி ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாமேன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து புளி ஊற்றி தாங்க செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுண்டக்காய் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா அதையும் போட்டுக்கிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து அது வந்து தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயமும் பூண்டும் அது ஃபஸ்ட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய் போட்டுக்கிட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையுமே பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சட்னி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு நல்லா போட்டு வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை அதையும் போட்டுக்கிட்டேன். நான் வந்து மிளகா மறுபடியும் போட்டுக்கல, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மறுபடியும் மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்க ஒரு தக்காளி போட்டுக்கிட்டு அதையும் ஒரு கிளறி கிளறிட்டு தக்காளி வணங்குறதுக்காக உப்பும் போட்டுக்கிட்டேன். அதையும் நல்லா கிளறிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் அதையும் போட்டுக்கிட்டு நல்லா கிளறிக்கிட்டேன் நான். இதுதான் என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொத்தவரங்காய் கொடுக்குறேன். அவளுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் குழம்பு தூளும் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். இப்போ வந்து அடித்து வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிட்டு ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் அலாசி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து ஊறிட்டு இருக்க புளியை வந்து கரைச்சி அதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு பார்த்திங்க அப்படின்னா கொதிக்குது. இப்போ புளி ஊற்றிட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா சுண்டினதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கும். அதுக்கப்புறம் காய் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நான் வந்து வெங்காயம் வடகம் வந்து தாளித்து போட்டுக்கிட்டு அது நல்லா மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக என் பொண்ணுக்கு ஊற்றியும் கொடுத்தேன். எல்லாருமே நாங்களும் சாப்பிட்டோம். நல்லாவே டேஸ்ட்டாகவே இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.